வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வில்லேஜ் அக்கவுண்ட் நம்பர் 1 MACRO மூலியமா கிரியேஷன்ல ஒரு சில டிராபேக்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சோம். அதாவது செங்கல்பட்டு நண்பர் அது மாதிரி சிலர்லாம் முயற்சித்து பார்க்கும்போது அதில் என்னன்னா, அதாவது செகண்ட் விஷன்ல இந்த சீசன் 1 சீசன் 2ன்றதை நான் ஹைடு பண்ணிட்டு இருந்தேன். அதனால வந்து இது தெரியாது. இது சும்மா செக்கிங்காக தான், எந்தெந்த பயிர் எது எதுன்றது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த ரீப்ளேஸை நீங்க கிளிக் பண்ணும் போதே இந்த சீசன் 1 சீசன் 2 அதே மாதிரி இந்த தான் அந்த போகம் 1 போகம் 2 இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்து தன்னால ரிஃப்ரெஷ் ஆயிடும். ஆட்டோ ரிஃப்ரெஷ் வச்சாச்சு. இதுக்கு நீங்க போய் இங்க S1ல S2ல ரிஃப்ரெஷ் ரைட் கிளிக் பண்ணி கொடுக்க தேவையில்ல, ஓகேங்களா? அதே மாதிரி போத்தில் கம்பைன் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா, இதுல S1 S2ல இருக்கிறது கம்பைன் நீங்க எத்தனை முறை குடிக்கிறீங்களோ அத்தனை முறை கம்பைன் ஆயினே திருப்பி திருப்பி வருது. அதாவது இதுல ஒரு நெல் ஒரு 10 சர்வே நம்பருக்கு இருக்குதுன்னா அதை வந்து கம்பைன் ஒரு முறை கொடுத்தா அந்த 10 சர்வே நம்பர் வந்துடுது. கம்பைன் ரெண்டாவது முறை கொடுத்தா அது திருப்பி வருது. அதாவது அது அந்த எரர் ஹேண்ட்லிங்கை வந்து இப்போ வச்சுட்டாச்சு. இப்போ என்னன்னா இது ஃபுல்லாக கிளியர் ஆகிட்டு தான் இதில் கம்பைன் ஆகும். அதே மாதிரி தான் ஃபார் 1க்கும் இதுலேயும் வந்து அதே மாதிரி தான் எல்லாம் வந்து கிளியர் ஆகிட்டு தான் கம்பைன் ஆகும். அதனால உங்களுக்கு இன்னும் ஈஸி. அது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து கேட்டாங்க, இந்த நம்பர் 1 ஃபைனலில் வந்தவொடனே, அதாவது இந்த போத் கம்பைன் பண்ணிட்டு நம்பர் 1 ஃபைனலில் வர்றதை எடுத்து அப்படியே ஸ்கெல்டனில் போட்டால் போதும். இங்கே ஸ்கெல்டன் இருக்கு இல்லைங்களா, நம்பர் 1 ஸ்கெல்டன் இதில் போட்டால் போதும். அதே மாதிரி அந்த மந்த் இது பயிர் வாரி, கிராப் வைஸ்ன்றது மாதவாரி, இதெல்லாம் எடுத்து அந்தந்த இதில் போட்டால் போதும்னு சொன்னேன். அதே மாதிரி தான் 1 ஏக்கு மட்டும் கால்குலேஷன் எப்படின்றத அதுக்கு முன் வீடியோவில் பார்த்துங்க. இதுல என்னன்னா இப்போ இதுல ஏப்ரல் வருது, அப்புறம் வேற மாசமே வரலையே அப்படின்றாங்க. இது சும்மா ஒரு சாம்பிளுக்காக ஏப்ரல்னு குத்துக்கிறேன். ஏன்னா நீங்க இங்க நம்பர் 1 ஃபைனல்ல இங்க ஜென்ரேட் ஆகிறது அப்படியே காப்பி பண்ணி இது ஃபுல்லாத்தையும் எதுன்னு போய் இங்க நம்பர் 1 ஸ்கெல்டன்ல வச்சு பேஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா இந்த ரோவை தான் காப்பி பண்ணி அங்கங்க எடுத்து போய் இன்சர்ட் கொடுக்க போறீங்க. கொடுத்துட்டு அதுல வந்து நீங்க எந்தெந்த மாசம் வருதோ அதை மாத்திங்க. அந்த மாசம் வந்து டைப் பண்றதுக்கு கூட கஷ்டமா இருக்குது, யூனிகோட்ல என்னன்னு தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இங்க வந்து மந்த்ஸ் இன் யூனிகோட் கொடுத்துட்டு இருக்கிறேன். April, May, June, July, August, September, October, November, December, January, February, March 12 மாசமும் கொடுத்துட்டு இருக்கு. அதை எடுத்துட்டு போய் நீங்க இங்க காப்பி பண்ணிட்டு காப்பி பண்ணிட்டு அப்படியே எடிட் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து என்னன்னா மெர்ஜி பண்ணல, இது ஆக்சுவலா மெர்ஜி சென்டர் பண்ணல. நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஃபார்மேட் செல்ல போய் அதுல அலைன்மெண்ட்ல சென்டர் அக்ராஸ் கொடுத்துருக்கோம். அதனால இது வந்து இங்க கிளிக் பண்ணீங்கன்னா என்னடா ஏப்ரல் இல்லவே இல்லைன்னு பார்க்க கூடாது. எப்பவுமே இது ஃபர்ஸ்ட் செல்லுல இருந்து தான் ஆரம்பிக்கும். இது ஃபுல்லா வந்து சென்டர் அக்ராஸ் கொடுத்துருக்கிறதுனால இங்க எங்கன்னா கிளிக் பண்ணீங்கன்னா கூட என்னடா இங்க ஏப்ரலே வரலன்னு பார்க்க கூடாது. இங்க தான் கிளிக் பண்ணோம். அங்க போய் இதை காப்பி பண்ணி அடுத்த மாசத்துக்கு பேஸ்ட் பண்ணும்போது மேவை எடுத்துன்னு வந்து நீங்க டைப் பண்ணிக்கிறதோ இல்லை அந்த லெஜெண்ட்ஸ்ல இருந்தோ பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து நடுவில் ஸ்டக் ஆகுறது உங்க கான்டாக்ட் நம்பரை வந்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டமா இருக்குதுன்னாங்க. அதனால தான் இப்போ இந்த லெஜெண்ட்ஸ்லேயே கீழே என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த விதத்துல ஸ்டக்கு எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க தாராளமாக ஃபோன் போட்டு டவுட் கேட்கலாம். இதை வந்து நீங்களே பண்ணணுன்றதுக்காக தான் சார் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்லாம் ஃபோன் பண்றது வேணாம். நீங்க கத்துக்கிறதா இருந்தா எதனா நடுவில் ஸ்டக் ஆச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் எந்த நேரத்தில் வேணாலும் ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அதில். ஓகேங்களா? இது மேம்படுத்தப்பட்ட விஷன். இது ஆட்டோ ரிஃப்ரெஷ்ஷு. அதே மாதிரி கம்பைன்டு வந்து மல்டிபிள் டைம்ஸ் ஆகிறது எரர் ஹேண்ட்லிங் பண்ணி ஒரே டைம்ஸ் தான். அது ஏற்கனவே கிளியர் ஆகிட்டு தான் கம்பைன் ஆகிற மாதிரிலாம் வச்சாச்சு. எந்த ஒரு பிவேட் டேபிளுமே நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ண தேவையில்ல, எல்லாமே ஆட்டோ ரிஃப்ரெஷ் தான். நீங்கள் கம்பைன் பண்ணும் போதே வந்து அதுக்கு அடுத்ததெல்லாம் ரிஃப்ரெஷ் ஆகிடும் தன்னால். அதனால எல்லாமே ஆட்டோ ரிஃப்ரெஷ் மெத்தடில் வச்சுட்டு இருக்கு. இன்கேஸ் எதனா உங்கள் சிஸ்டத்துலேயே நீங்கள் பிவேட் டேபிள் வந்து ஆட்டோ ரிஃப்ரெஷ் உங்கள் சிஸ்டம் செட்டிங்ஸில் எதனா இதில் ஆப்ஷன்ஸில் ஆட்டோ ரிஃப்ரெஷ்லாம் ஆஃப், ஆட்டோ கால்குலேஷன்லாம் ஆஃப்லாம் இருக்கும் சில இதில். அப்படி இருந்ததுன்னா அது ஆகாது. அப்போ மட்டும் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி ரிஃப்ரெஷ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? அடுத்து வந்து ஒன்னிய தயாரிக்கிறது பற்றி ரொம்ப புரியல அப்படின்னாங்க டீட்டெயிலாக. இதுக்கு முன்னையே நான் போட்டிருக்கேன். அதை இன்னும் டீட்டெயிலாக வேணும்னு நினைக்கிறவங்க கீழே வந்து 1A அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. ஒரு 10 லைக்குக்கு மேலேயும் 10 கமெண்ட்டுக்கு மேலேயும் வந்தால் 1A எப்படி ரெடி பண்ணுறதுன்றத கொஞ்சம் விளக்கமாக இன்னொரு வீடியோவும் போடுறேன். இது ஏற்கனவே போட்டிருக்கேன் பல வீடியோங்க. அந்த பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா 1A வீடியோவில் 1 1A தயாரிக்கிற பிளேலிஸ்ட்ல நிறைய வீடியோ இருக்கும். அது ஒவ்வொன்றா அது மொத்தமே பார்க்கறதுக்கு என்ன ஆகும்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். அதை நீங்கள் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கினவொடனே நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஐடியாலாம் வரும். நீங்கள் பண்ணி பண்ணி அது ஒன்றும் பெருசாக இது ரேக்கெட் கிடையாது, ரேக்கெட் சயின்ஸ். அது ஃபெயிலியர் ஆனாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ரேக்கெட்டே வந்து நிறைய இழப்பு கிடையாது. நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணி பார்க்கும் போது தான் எதனா ஒன்று வரும்.
இதுக்கப்புறம் அதான் இதுல வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இதுல வரதுல நீங்க இங்க இதை கிளிக் பண்ணா இங்க வருது இல்லையா, இந்த S1 S2ல இதுல இருக்கிற இந்த M1 M2 type 2லாம் இந்த ஆர்டர்ல தான் இருக்கணும். ரோ அதாவது ரோல்ஸ்ல இங்க இருக்கிறதுல மந்த்து, அதாவது இதுனா ஃபர்ஸ்ட் போனா M1, அப்புறம் டைப்பு கிராப்ஸ் 1 SN SD, அதுக்கு சம் ஆஃப் ஏரியா 1ன்னு இருக்கும். இங்க சம்மு தான் இருக்கணும், அதுல கவுண்ட் இருக்கக்கூடாது. அப்படி கவுண்ட் இருந்துச்சுன்னா வேல்யூ ஃபீல்ட்ஸை கிளிக் பண்ணி இதுல கவுண்ட் செலக்டா இருக்கும், மேல சம் செலக்ட் பண்ணிங்க. இது எல்லாமே டிஃபால்ட்டா நான் சம் வச்சுட்டு இருக்கிறேன். நீங்க இன்கேஸ் வேற எதனா மாத்திட்டீங்கன்னா இல்ல உங்களுதுல எதனா டிஃபால்ட்டா இருக்கிறதுனால மாறுதுன்னா அது மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி இந்த ஆர்டர் பார்த்துங்க, month, type, crops, survey number, subdivision number, இந்த ஆர்டர்ல தான் இருக்கணும். இதை கொஞ்சம் மேல கீழே இதை நவுத்தி விட்டீங்கன்னா இதனுடைய அரேஞ்ச்மெண்ட்டே மாறிட்டு அப்புறம் இங்க வந்து சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் வந்து அதுல பயிர் வந்துடும். அப்புறம் ஏரியா இடத்துல வேற எதனா வரும், அது மாதிரிலாம் வரும். அதுதான் ஒரு நண்பர் வந்து பண்ணிட்டு சரியா வரலன்ட்டு டவுட் கேட்டிருந்தாரு. அதனால இந்த ஆர்டர் இதுல இருக்கிற ஆர்டர் வந்து அப்படியே இருக்கணும். இதுல இருக்கிறது எதையும் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. இதாவது என்னது இந்த கிராப்ஸ் எடுத்து மாதிரி முதல்ல வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு எடுத்து போய் வைக்கக்கூடாது. அது மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.